நல்ல உங்களுக்கு வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். நம்ம ஜெலன்ஸ்கியை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ யூகேயில் போனதுக்கப்புறம் அடுத்தடுத்த அறிவிப்புகள் என்ன என்ன மிகப்பெரிய அதிரடி அறிவிப்பு. யூகே வந்து இனி உலகம் உள்ளவரை நாங்கள் அமைதிக்காக உக்ரைனுக்கு உதவி செய்ய போகிறோம்னா பயங்கரமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம சீக்கிரமாக செய்திக்குள்ளே போயிடலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்திக்குள்ளே போகிறதுக்குள்ளாரே அடுத்தடுத்து ஐரோப்பா நாடுகளை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க. நான் சொல்லைங்க, மேக்ரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் கூடிய விரைவில், அது நாளை அடுத்த நிமிஷமோ இல்லை எப்போனாலுமே அடுத்தடுத்த ஐரோப்பா நாடுகள் கைப்பற்ற போகிறாங்க. ஐரோப்பா நாடுகளுக்கு எல்லைகளே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரஷ்யாவை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்பா இன்னும் வந்து உக்ரைனே எங்களால் பா பிடிக்க முடியல, இதில் வேறு உங்கள் கற்பனை கதையை அள்ளியை விட்டு நாங்கள் படுற பாடே பெரும்பாடு நினச்சிருப்பாங்க. ஸோ நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் மிகப்பெரிய தகவல்களும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று ஜெலன்ஸ்கி போய் யூகேல இறங்கிட்டார். இறங்கினோடனே மக்கள் அந்த வரவேற்பை பாருங்கள், மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. வா தலைவா, சாதிச்சிட்டிங்க, கவலைப்படாதீங்க, அமெரிக்கா உங்களை உதாசீனப்படுத்தினாலும் எங்கள் மக்கள் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. எக்ஸலத்தில் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் போட்டிருந்தார், ஆக்ஷன் not just word அப்படின்னு போட்டு, Britain stand with Ukraine today and always. இப்போ இல்லை, எப்பவுமே உலகம் அழியும் வரை நாங்கள் உக்ரைனுக்காக போராடுவோம், உக்ரைனில் அமைதி ஏற்படுத்துவதற்காக ஆயுதங்களை கொடுப்போம்னு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா யூகேனுடைய வார்த்தைகள்லாம் வருகின்ற தலைமுறைகளுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அமைதி ஏற்படுத்துவது என்பதை விட போரை விட மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல அழிவுகளை ஏற்படுத்துன்ற ஒரு வார்த்தை அமைதி ஏற்படுத்துவது என்பது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பொன்னான மொழிகள். நாங்கள் ஆயுதங்களை தொடர்ந்து உக்ரைனுக்கு கொடுத்து அமைதி ஏற்படுத்த போகிறோம்னு சொல்லப்படுகிற இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம். அங்கே போயிட்டு இறங்கிட்டு ஜெலன்ஸ்கி தனது எக்ஸலத்தில் போட்டார், இது போதும் எங்களுக்கு, இது ஒன்றே நாங்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி தான், வேறு என்ன எங்களுக்கு வேணும் ஆத்தா அப்படின்னு அவரும் கொஞ்சம் ஆனந்த கண்ணீர் விட்டுட்டார். கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை கட்டி பிடிச்சி, போதும் நீங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோம் மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அங்கே வரவேற்ற நபர் யார் அப்படின்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவரும் அங்கே யூகேனுடைய உக்ரைன் அம்பாசிடராக ஜுலாஜினி இருக்கிறார். யார் ஜுலாஜினி? முன்னாள் உக்ரைனுடைய இராணுவ தளபதியாக இருந்தார். அதுக்கப்புறம் இவருக்கு போட்டியாக வந்துருவார்ன்ற அடிப்படையில் தூக்கி அம்பாசிடராக போட்டாங்க. ஏன்னா ஒரு சர்வே ஒன்று எடுத்தாங்க. அந்த சர்வேல சப்போஸ் எலெக்ஷன் வந்தது அப்படின்னா அடுத்த தலைவர் யாராக இருப்பாங்க அப்படின்னா அது ஜுலாஜினி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வேல கொடுத்துட்டாங்க. ஒருவேளை தலைவர் நம்மளுக்கு போட்டியாக வந்துட்டாருன்னா வேட்டுன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கிட்டு நேராக யூகேவுடைய அம்பாசிடராக அனுப்பப்பட்ட தலைவர், வா தலைவா வந்தியா, வந்து கை கொடு, வா வா வான்ற மாதிரிலாம் கை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட், அந்த அக்ரிமெண்ட்டை கூட பார்த்துக்கோங்க. இந்த அக்ரிமெண்ட் ஆல்மோஸ்ட்டு மூணு பில்லியன் அளவுக்கு கொடுக்குறாங்க. மூணு பில்லியன்னா இந்திய மதிப்பில் ஒரு முப்பதாயிரம் கோடி அளவுக்கான ஒப்பந்தங்கள். இந்த முப்பதாயிரம் கோடியும் லோனில் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ஜாக்பாட் அப்படின்னா, லோனு கொடுத்தாலும் ரீபேமெண்ட் யார் தெரியுமா பண்ணுறாங்க? இந்த ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த திருடின சொத்துக்கள் ஃபுல்லாக இப்போ இவங்க கிட்ட இருக்குது, யூகே கிட்ட. அந்த திருடின சொத்துக்கள்லேருந்து வரக்கூடிய தொகையை டியூவாக கட்டிக்கிறது. ஆனால் அந்த பணத்தை வந்து ஆயுதங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் மற்றதுக்கும் அதை வந்து உக்ரைன் வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். புரிஞ்சதானே? இந்த இந்த அக்ரிமெண்ட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் ரீபேமெண்ட் மோடு இது எல்லாமே. ஆனால் ரீபேமெண்ட் உக்ரைன் பண்ண வேண்டாம், ரஷ்யானுடைய திருடிய சொத்துக்களை பண்ணலாம். இன்னும் ஒரு வார்த்தை ஜெலன்ஸ்க்கு ஒரு படி மேலே போனார்னா, எங்களுக்கு வரவேண்டிய தொகையே, ஏன்னா ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் மட்டும் ஐரோப்பாவில் இரநூத்தம்பது பில்லியனுக்கு மேலே இருக்குது, எனக்கு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னாவே போதும், நான் வந்து ஓரளவுக்கு ஐரோப்பாவை காப்பாற்றிடுவேன், ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருவேன், இதுக்கப்புறம் அவங்க வாழ்நாளில் ஐரோப்பாவை பற்றி நினைக்கவே மாட்டாங்கன்ற அளவுக்கு வந்து இவருமே வெறியேற்றி விட்டுருக்கிறாரு. அதே போல் நூறு வருட அக்ரிமெண்ட்டு யூகே வந்து ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் மேற்கொண்டார். அதுக்கு முன்னாடி ரிஷி சுனக் இருந்தார்ல, அவருமே போயிட்டு இந்த அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. அதற்கு முன்பு போரிஸ் ஜான்சன் அவர் இருக்கிறார்ல, அவருமே இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. இடையில லிஸ்ட்ரஸ் வந்தாங்க, அவங்க ஒரு நாற்பத்தி ஒன்பது நாள் இருந்தாங்க. அவங்களும் போயிட்டு ஒரு நூறு வருட அக்ரிமெண்ட், யாரெல்லாம் அங்கே பிரதமராக வருகிறார்களோ அவர்களெல்லாம் தொடர்ந்து காலம் காலமாக சென்று அது உக்ரைன்கிட்ட நூறு வருட அக்ரிமெண்ட் போகிறது வழக்கம். அந்த நூறு வருட செக்யூரிட்டி கேரண்டியில் military collaboration, scientific and technology partnership, health care and disease, agritech, space and drone technology, அப்புறம் grain verification scheme, track stolen grain, இது எல்லாத்தையும் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோன்ற மாதிரி அதிரடி அறிவிப்புகள். அதாவது இந்த நூறு வருஷ அக்ரிமெண்ட் செக்யூரிட்டி கேரண்டி மட்டும் இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்தமாக உக்ரைனை டேக் ஓவர் எடுத்துக்கிற மாதிரி. சரி, நல்ல விஷயந்தான், பரவாயில்ல. அடுத்து நம்ம சொல்ல போகிற டயலாக் தான் கொஞ்சம் ரொம்ப, அதாவது ஐரோப்பா மக்களே அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். நம்ம உறங்கலாமா இல்லை எங்கேயாவது போர்வை போத்தி கொண்டு வெளியில் கிளம்பி விடலாமா நாட்டை விற்று, இந்த அளவு கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த உலகவார் மூன்றாம் உலகத்தை வருது அப்படின்னா அது புட்டினாலதான் அப்படின்னு மேக்ரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் வடகொரிய வீரர்கள் ஐரோப்பாவுக்கு எதிராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஈரானிடம் கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது எனக்கு ட்ரோனு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எல்லை பக்கத்தில் ரெடியாக வைத்திருக்காங்க. அப்புறம் அணு ஆயுதங்களை பெரிய அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஐரோப்பாவுக்கு எடுக்க தொடுக்கப்பட்ட, ஐரோப்பாவின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு யுத்தமாகவே கருதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ ஒரு அதிர்ச்சியான செய்தி சொன்னால் ஐரோப்பா மக்கள் தூங்குறதா இல்லையா சொல்லுங்க? எல்லை பகுதியில் வடகொரியா வீரர்கள் பத்தாயிரம் பேர் போர்வையை பொறுத்து தயாராக இருக்கிறாங்க, எந்த நேரத்துலையும் ஐரோப்பாவுக்குள்ள நுழைஞ்சு பிடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு மிரட்டலை விடுறாரு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம் பிரான்ஸ் எடுக்கப்படுகிற முடிவுகள் தான்.
இதுக்கப்புறம் அன்லிமிட்டெட், எவ்வளோ நாளும் ஆயுதங்களை கொடுக்கலாம். அதாவது இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. வீட்டுக்குள்ளே எத்தனை மூட்டை அரிசி இருந்தாலும் கொண்டு போய் கொடுங்கன்றாங்கல்ல, நம்ம சாப்பிட்றத அப்புறம் பேசிக்கலான்றாங்கல்ல, அந்த மாதிரி இனி பிரான்ஸுக்குள்ளே எவ்வளோ ஆயுதங்கள்னாலும் சரி, என்ன மாதிரியான உதவிகள்னாலும் சரி, எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு லீடர்ஷிப் வேணுமா, இல்லை உனக்கு மக்கள் வேணுமா, என்ன வேணாலும் எடுத்துக்கோ வா ஜெலன்ஸ்கி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். ஏன் இந்த வாரம் நிறுத்தணும் அப்படின்னா, இப்போ நாளை மால்டோவாவை வந்து பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மால்டோவா முடிந்ததுன்னா அடுத்த நாள் ரொமானியா வந்துடுவாங்க. ரொமானியா வந்தாங்கன்னா அடுத்து மற்ற நாடுகள் வந்துடுவாங்க. ஐரோப்பாவுக்குன்னு ஏதாவது எல்லைகள் இருக்கா? எல்லைகள்னு எதுவுமே கிடையாதே அப்படின்னும் போது தொடர்ந்து அடுத்தடுத்த நாடுகளை பிடிச்சிட்டே இருப்பாங்க. இப்போது நிலைமைக்கு ஜெலன்ஸ்கி அதை தடுத்துட்டு இருக்கிறார். ஜெலன்ஸ்கி இல்லைன்னா என்னால் ஐரோப்பா நாடுகள் பாதி காணாமல் போயிருக்கும், அதை தடுக்க வேண்டியது ஐரோப்பாவின் கடமை அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொன்னார். நிறைய டிஸ்இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்கள் ஐரோப்பாவுக்குள்ள உலா வந்துட்டு இருக்கு, அதை நிறுத்தியே ஆகணுன்றாங்க. ஒன்று பண்ணலாம், ஐரோப்பாவில் அரசாங்க சார்பாக ஒரே ஒரு செய்தி நிறுவனத்தை மட்டும் தொடங்கலாம். அரசாங்கம் சார்பாக மீதி எல்லா செய்தி நிறுவனத்தையும் இழுத்து மூடிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு எக்ஸ் தளத்துலேருந்து ஃபேஸ்புக்லேருந்து கம்ப்ளீட்டாக எழுத போட்டு அன்னைக்கு டெய்லியும் ஒரு ஒரு அரை மணி நேரம் அவங்க அந்த செய்தி என்ன சொல்லுவாங்கன்னா, இன்று மேக்ரன் அவர்கள் உணவு அருந்தினார், மனைவியுடன் சந்தோஷமாக இருந்தார், நாட்டிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் சந்தோஷமாக கலகலகல என்று சிரித்து கொண்டிருந்தார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்கன்னா அதுதான் அரசாங்க செய்தி. என்ன வேற என்னங்க நம்ம எதிர்பார்க்க முடியும் அரசாங்கத்துக்கிட்ட? வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. இந்த செய்தியை மட்டும் சொல்லுங்க, அது சால சிறந்ததாக இருக்கும். இப்படி தான் மற்ற நாடு சொன்னால் அவங்கள சர்வதிகாரின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து வடகொரியா போன்ற நாடுகள் மீது ஏன் நீங்கள் பொருளாதார தடை விதிச்சிருக்கீங்க? அங்கே ஜனநாயகம் இல்லை, சர்வதிகாரம் வளர்ந்துருக்கிறது. அங்கே அவர் யார் கிம் ஜாங்னு சொல்கிற செய்தி மட்டும்தான் ரீச் ஆகுது, மக்கள்கிட்ட வேறு எதுவுமே ரீச் ஆகலன்றீங்கல்ல. அப்போ அதையே தான் நீங்களும் சொல்கிறீங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒன்று. இரண்டாவது, நான் எப்படி இந்த இந்த டைலாக்கெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னா, இது நம்ம இங்கே லோக்கல் அரசியலில் தொடங்கி அப்புறம் இந்தியா லெவலில் அப்புறம் உலக அரசியல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, எப்பெல்லாம் தன் மீது நெகட்டிவாக இருக்கும் அப்போ அந்த அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ரொபகண்டாவை எடுப்பாங்க. மக்கள் மத்தியில் வேறு விதமாக திசை திருப்புறதுக்கு அந்த அந்த நெகட்டிவை மறக்கணும். இப்போ அதாவது மேக்ரன் அவர்கள் அவர் மீது இருக்கக்கூடிய நெகட்டிவை மறக்கணும். ஏன்னா நாளைக்கே எலெக்ஷன் நடந்தாலும் மேக்ரன் அவர்கள் படுதோல்வி அடைவார். இப்போ ஜெர்மனியில் எப்படி ஓல் ஷால்ஸ் அவர்கள் படுதோல்வி அடைந்தார், மீண்டு எழ முடியாத அடி இருக்குல்ல, அதே மாதிரியான தோல்வி அவர் சந்திக்க போகிறார். இது எல்லாம் இப்போதைக்கு திசை திருப்பணும் அப்படின்னா மக்களே ஏமாந்தீங்கன்னா ரஷ்யா உள்ள வந்துடும், ரஷ்யா வந்து பிடிச்சிருவாங்க, அவ்வளோதான். நமது உரிமைகள் மறுக்கப்படும், நமது உரிமைகள் பறிக்கப்படும், எல்லாமே ரஷ்யா வந்து பிடிச்சிருவாங்க. அதனால விழித்து கொள்ளுங்கள், ஒரு பொழுதும் நம்மளை அனுமதிக்க கூடாது, தயாராக இருங்கள் அப்படின்னு ஒரு சில அறிவிப்பெல்லாம் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை அலாட் பொசிஷனில் திசையை திருப்பதற்காக தான் பண்றார் அப்படின்றத உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், இங்கே லோக்கல் அரசியல் சொல்கிறவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதுதான் நடக்குது நான் பார்க்குறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க, நான் அதை வைத்து சொல்கிறேன் நான். சரி, சிறப்பாக தான் நடந்தது, நடக்கட்டுமே. கிறிஸ்டார்மர் அவர்கள் இப்போ ஜெயிச்சு வந்தார், அவங்க கொடுக்குறாங்க. யூகேனுடைய நிலைப்பாடு எடுப்பதற்கு அது நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதை நான் இன்னொரு பதிவில் கூட நான் சொல்கிறேன் நான். பட் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகள் எல்லாமே இருந்தாலும் இவர் பண்ணுற அந்த சீனுக்கெல்லாம் அதுதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. திசை திருப்புவதற்கான வேலைகள் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க ஒன்று. இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் அப்படின்னா, இதே பிரான்ஸ் இந்த அளவுக்கு அக்கறையாக இருந்தது அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுகளே ரொம்ப குறைந்த அளவுக்கான ஃபண்டு கொடுத்தது யாருன்னா பிரான்ஸு தான். மீதி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அட்லீஸ்ட் இவங்க வந்து அந்த லாட்வியா லிதுவேனியா இருக்காங்களே, ரொம்ப குட்டி நாடு, அவங்கள விட கம்மியாக கொடுத்துருக்காங்க பிரான்ஸ். இவ்வளோ அக்கறை இருக்குல்ல, நீங்கள் பண்ணலாம்ல. எல்லாம் எதற்காக? ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக, திசை திருப்புவதற்காக, தன் மீது இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை மறைப்பதற்காக தான் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நார்வே. நார்வே என்ன பண்ணுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு. இது வந்து ஐரோ அமெரிக்காவுக்கே கொஞ்சம் ஷாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காவுடைய நீர்மூழ்கி கப்பல்களுக்கு தொடர்ந்து அங்கே ஃபியூவல் வந்து யார் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஹால் பேக் பங்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹால் பேங்க் பங்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ நீங்கள் எங்கள் தலைவர் ஜெலன்ஸ்கியை துரத்துனீங்களோ, எங்கள் ஐரோப்பாவின் ரட்சகர், ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட தியாகியை நீங்கள் அவமானப்படுத்தி அனுப்புனீங்களோ, இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய நீர்மூழ்கி கப்பல் நார்வேவில் இருந்தது அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு ஃபியூவல் கொடுக்க மாட்டோம், இது நாங்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு நடவடிக்கை ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசமும் வரவேற்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஐரோப்பானுடைய ஒரு சில முக்கியமான தலைவர்கள் என்ன ஐரோப்பான்ற பாருங்க, அமெரிக்காவோட முக்கியமான தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, இது வந்து நேட்டோவுக்கு எதிரான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொன்னார்னா, அவ்வளோதான், டைம் டு ஸ்பெண்ட், அவ்வளோதான், நேட்டோ வந்து ஐரோப்பா விட்டு வெளியேற வேண்டிய ஒரு தருணம்னாங்க. ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் ஐரோப்பா வந்து அமெரிக்கா இல்லாமல் எத்தனை நாள் சமாளிக்க முடியும்லாம் தெரியல, அது வந்து ரொம்ப ரிஸ்க்குமே கூட அப்படின்னாங்க. அதனால தான் மார்க் ரூட்டி அவர்கள் ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னால் ட்ரம்ப் அவர்களை சமாளிக்க முடியும், நான் பேசி, அவர் தான் நேட்டோடைய தலைவர் இல்லையா, நான் பேசி சமாதானப்படுத்தி கொண்டு வரேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நான் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலான் மஸ்க் வந்து நேட்டோவை வெளியேற்றணும் அந்த பக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவருக்கு எதிரான கேம்பிங் வந்து அமெரிக்காவில் அதிகம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா அவர் டோஜிலிருந்து அதிரடி நடவடிக்கையினால் நிறைய அரசு ஊழியர்கள் அடுத்தடுத்து பணி நீக்கம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. டோ இதில் யூஎஸ்ஏயில் வேலை செஞ்ச நைன்டி பர்சன்ட் மக்களை வெளியேற்றினால இவங்க எல்லாமே எலான் மஸ்க்கு எதிரான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. துருக்கி இறுதியான ஒரு அறிவிப்பு, உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுக்கான உதவி, அது டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்க போகிறோம், என்ன வேணுமோ கேளு, அண்ணங்கிட்ட கேளு, நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி துருக்கி அதிபர் எர்டோகன் சார்பாக வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
துருக்கி அவர்கள் நெருங்கி வருவதற்கான காரணம் கூடிய விரைவில் ஜெலன்ஸ்கி புரிந்து கொள்வாரோ என்னன்னு தெரியல. ஸோ அந்த உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. மற்ற எல்லா ஹெல்ப்பை விட துருக்கியினுடைய உதவி கொஞ்சம் ஆச்சரியம், அது என்ன சொல்லுவாங்க, வியப்பையும் அளிக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக ஜெலன்ஸ்கிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, ஆதாரம், ஒரு வெற்றி அப்படின்னு சொல்ல முடியும்னா நம்ம டீம் யூகே டீம் வந்து ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க நேற்று. அந்த ரிசல்ட்டில் கடந்த மூன்று வருஷத்தில் ரஷ்யாவுடைய ஏரோஸ்பேஸாக இருக்கட்டும், அவங்களுடைய டெஸ்ப டெக்னாலஜிகள் எதுவாக இருந்தாலும் அவங்களால பெரிய அளவுக்குலாம் அட்வான்ஸ்லாம் கிடையாது. எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் ஏர்கிராஃப்ட்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யாவுடைய ஆயில் ரிஃபைனரிலாம் தாக்கல் நடத்தப்பட்டு சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. ரஷ்யாவை உழுக்கு உழுக்கு என்று உலுக்கி கொண்டு கலக்கு கலக்கு என்று கலக்கி கொண்டிருக்கிறது. அந்த கலக்கத்தில் ரஷ்யா இருக்கிறது. உக்ரைன் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியை திசை திருப்புவதற்காக தான் ரஷ்யா இது போன்ற செயல்கள் செய்கிறது என்று இருபத்தி மூணாம் புலிகேசி டீம் வந்து பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் ஏன் இவங்களை அப்படி சொல்லக்கூடாதுதான், சரி விடு, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஜேம்ஸ் பாண்ட் டீம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு நாட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம சிறுமைப்படுத்தக்கூடாது. அதனால் அதற்காக நான் மன்னிப்பு கூட கேட்குறேன். நான் புலிகேசி டீமோட ஒப்பில்லை. ஆனால் என்ன சொல்கிறாங்க, கிறிஸ் ஸ்டார்மரோட படைகளை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அவங்கக்கிட்ட இரநூறு லெப்பார்டு டேங்க் இருக்கணுமா. ஆனால் செயல்பாட்டில் இப்போ கரண்ட்டில் எவ்வளோ தெரியுமா இருக்கான், வெறும் நாற்பது டேங்க்கு தான் இருக்கான். இமேஜின் பண்ணி பாருங்கள், வெறும் நாற்பது டேங்கை வச்சுக்கிட்டு, லெப்பார்டு டேங்கை வச்சுக்கிட்டு இங்கே வந்து நாங்கள் யூகேவை காப்பாற்றுறது இல்லாமல் அங்கே உக்ரைனையும் சேர்த்து காப்பாற்றுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதற்காக அந்த வார்த்தையை மேட்ச் பண்ணிக்கோங்க. அவங்க ரஷ்யா கிட்ட இப்போ ஆறாயிரம் பக்கம் சர்வீஸில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பக்கம் இருக்கணுன்றாங்க. ஆக்சுவலாக எண்பதாயிரம் பேருக்கு தான் இருக்காங்க, அவ்வளோ ஷார்ட்டேஜ்ன்றாங்க. எண்பதாயிரம் பேர்த்துலேயும் வந்து ஆக்டிவ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. அங்கே எல்லை பகுதியில் அனுப்பிட்டாங்கன்னா மீதி இங்கே எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதுவுமே பரிதாபத்துக்குரிய நிலைமை. சரி, மக்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வாண்டட் அனுபவிச்சா அறிவிச்சாலும் யாரும் வந்து வில்லிங்காக வந்து சேர மாட்டேன்றாங்களாம். ஆயிரம் பேர் வேணும் அப்படின்னா அப்ளிகேஷன் வரதே ஆயிரம்லாம் வரதில்லை, ரொம்ப கம்மியாக தான் வருது. மக்களுக்கு நாட்டுப்பற்று குறைந்து விட்டதாக ஏற்கனவே அரசாங்கம் தனது கவலையை தெரிவித்திருந்தது. அங்கே நாற்பதுன்ற மாதிரி நான் நாலு இல்லை, ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், நாற்பது லட்சம் மேலே உள்ள வீரர்கள் ரிசர்வ் எல்லாம் சேர்த்து ரஷ்யா கிட்ட இருக்காங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு அணு ஆயுதங்களை யூகே வைத்திருக்காங்க. அங்கே ஐயாயிரத்தி ஐநூறு அணு ஆயுதங்களுக்கு மேலே வைத்திருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ உக்கர ரஷ்யாவை அடியன்னு அடித்தாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கே கால்குலேஷனும் பாருங்கள், இருக்கிற முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வீரர்களை வச்சுட்டு நாங்கள் போய் உக்ரைனை போயிட்டு அடி அடின்னு அடிக்கிறோன்னு சொல்கிறது, ஃப்ரான்ஸாக இருந்தாலும் சரி, மற்ற இந்த லாட்வியா, லிதுவேனியா இந்த நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான். அவங்கக்கிட்ட வீரர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இந்த உசுப்பேத்துறதுல இன்னும் உக்ரைன் மக்கள் எவ்வளோ இழக்க போகிறாங்கன்னு தெரியல. இன்றைய வீடியோ பதிவு அமெரிக்காவில் மிக முக்கியமான ஜேடி வேன்ஸ்ல இருந்து நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது இவ்வளோ பேசுகிற உக்ரைன் வந்து இந்த அளவுக்கு ஆள்களை எடுப்பதற்கான காரணம் என்ன? தேடி தேடி பாருங்க, எங்கேயோ ஒரு தெருவில் வாக்கிங் போக முடியல, அடிச்சு பிடிச்சி கொண்டு போயிட்டு இராணுவத்தில் சேர்த்துறாங்க. இது வந்து எந்த வகையில் நியாயம்? இந்த மாதிரி அப்பாவி மக்களின் உயிர்களை காப்பாற்றுவதற்காக தான் நாங்கள் அமைதி கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐரோப்பா அப்போல்லாம் அமைதி வேணாம், ஆயுதங்களை கொடுங்க, உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுங்க, அமைதி வந்துடும்னு சொல்கிறாங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஸோ ஜெர்மனியினுடைய அனலினா பியர்போக் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இமீடியட்டாக ஒரு மூணு பில்லியன் வந்து கொடுத்தே தீரணும் உக்ரைனுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தனது கட்சி இப்போ ஆட்சியில் இல்லைனாலுமே நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. கொடுங்க, உங்கள் பாக்கெட் மணிலேருந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சூழ்நிலை அந்த அளவுக்கு இருக்குன்றாங்க. ஒரு மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். மொதல் வந்து யூகேனுடைய பொருளாதாரத்தை பாருங்கள். யூகேனுடைய நேஷ்னல் டெபிட் கடன் எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒரு ட்ரில்லியன் இருக்குது. அவங்க ஜிடிபியோட கம்பேர் பண்ணும்போது நூற்றி நாலு பர்சன்ட் இருக்குது. ஒரு நாட்டோட ஜிடிபி அட்லீஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் இருந்தால் அது ஓகே. இந்தியா வந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தாறு பர்சன்ட் இருக்குது, தனது ஜிடிபிலேருந்து அறுபது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ஆனால் நூற்றி நாலு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக் க்ரோத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜீரோ, ஆல்மோஸ்ட் ஜீரோன்றாங்க. அடுத்து ப்ரொஜெக்டட் எவ்வளோ இருக்குன்றாங்க, வெறும் ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட்றாங்க பேங்க் ஆஃப் இங்கிலாந்து. ஸோ பாருங்க பாஸ், இங்கே கொஞ்சம் பாருங்கள், வசனத்தை மட்டும் கையெழுத்தை மட்டும் போடுறது பெருசு இல்லைன்றதையும், ஜெர்மனி தனது ஒட்டுமொத்த கடனில் ரெண்டு புள்ளி ஐம்பத்தொம்போது ட்ரில்லியன், எக்கனாமிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரி அவங்களும் ஆல்மோஸ்ட் நெகட்டிவ்ல இருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் வந்து நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் டோட்டலாகவே குறைஞ்சிருச்சு. அவங்க க்ரோத் வந்து ஜீரோன்ட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜீரோ, கிட்டத்தட்ட நெகட்டிவ்ல போகுதுன்றாங்க. பிரான்ஸ் மூணு புள்ளி நாற்பத்தி மூணு ட்ரில்லியன் இருக்குது குவார்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். தனது ஜிடிபியில் நூற்றி பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் அளவு கடன் வாங்கி வச்சுருக்காங்க. எக்ஸ்பெக்டட் வந்து இன்னும் நூற்றி பதினேழு போகுன்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ எக்கனாமிக் க்ரோத் எவ்வளோ இருக்குன்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்ட் இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே தனது திசையை எப்படி திருப்புறாங்கன்னு பாருங்கள். இத்தாலி நேற்று தனிப்பட்ட முறையில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய டெபிட் மூணு புள்ளி பன்னெண்டு ட்ரில்லியன் இருக்குது கடன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சரி. ஜீரோ க்ரோத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரொஜெக்ஷன் வந்து ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்ட் அளவுக்கு தான் வளரும்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இவங்களோட இண்டஸ்ட்ரியல் வந்து மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைந்திருக்கிறது. ஸோ அமெரிக்கா அமெரிக்கா அதை விட மோசமாக தான் இருக்குது. அதாவது நேஷ்னல் டெபிட்டு முப்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு ட்ரில்லியன், அவங்களோட ப்ரொஜெக்டடு டெபிசிட் எவ்வளோ இருக்குன்னா ஒன்று புள்ளி ஒம்பது ட்ரில்லியன் பக்கம் பற்றாக்குறை இருக்குது. அதாவது பட்ஜெட் பற்றாக்குறை இருக்கிறது. எக்கனாமிக் க்ரோத் வந்து ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெசிஷன் ரிஸ்க் வந்து இருபத்தொம்போது புள்ளி நாலு பர்சன்ட் இருக்குது. ஆனால் அமெரிக்கா விவரமாக வெளியே வராங்க.
இதுக்கப்புறம் வேண்டாம், நாங்கள் பொருளாதாரத்தை வளர்த்துறோன்றாங்க. இதுக்கப்புறமும் ஐரோப்பா நாடுகள் ரொம்ப தாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா மொத்தத்தையும் மொத்த பொருளாதாரத்தையும் இழக்க போகிறாங்கன்றாங்க. இருக்கிறதையும் இழக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் நான் இல்லை நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு மீதி உக்ரைனை எழுதி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு இன்னொரு ஆங்கிள் பார்த்தலாம். அவங்க ரஷ்யாவும் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று கியூவுக்குள்ளாரும் சரி கார்கியூவுக்குள்ளார ஒரு பெரிய தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த தென்கொரியா என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம உஷாராக இருந்துக்கணும், ஜப்பான் வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம், அமெரிக்காவை நம்பி இருந்தால் செட் ஆகாது, நம்மளும் இது மாதிரி ஒரு நாள் ஒரு நாள் திடீர்னு ட்ரம்ப் மாதிரி வேற ஒருத்தர் வந்து அவர் மனசு சரியில்லாமல் போயிட்டு யாருப்பா நீங்கள் தென்கொரியாவா யாருன்னே தெரியலையே அப்படின்னு அவமானப்படுத்திட்டா, உங்களை நம்பி நான் சுற்றி இருக்கிற நாடுகளை எதிர்த்து பேசி கடைசியில் நம்மளுக்கு இந்த நிலைமை வந்துட்டா, ஏதோ ஜெலன்ஸ்கி பரவாயில்ல ரஸ்கா புஸ்கா குஸ்கானா ஓடி வராங்க ஐரோப்பா, தென்கொரியாவுக்கு யார் இருக்காங்க, யாருமே இல்லையே அப்படின்னு ஷாய் ஷோங் மோங்க் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஜப்பான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. தைவானும் தெரியல யோசனை பண்ணுவாங்க, சரி சரி நம்மளும் ஏதாவது யாருக்கா போயிடலாமா, இந்த மாதிரி ரொம்பலாம் வசனம் விடக்கூடாது. அமெரிக்காவை நம்பி எந்த நாடாக இருந்தாலும் இனி யுத்தத்தில் இறங்கினால் அது இதுதான் நிலைமை. அது ஆப்கானிஸ்தானில் தொடங்கி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நம்ம ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவை நம்பி இறங்கின அரசாங்கம் ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் தாலிபான்கள் கையில் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமாக முட்டு கொடுத்து நின்றாங்க, முடியல. சரி எனக்கு என்னன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ என்ன பெருசாக அங்கே மாறுதல் வந்ததுன்னு தெரியல எனக்கு ஆப்கானிஸ்தானில். இப்போ உக்ரைன், நாளைக்கு எந்த நாடாக இருந்தாலும் சரி அமெரிக்காவை ஆதரிக்கிறன்ற பேரில் போர் தொடுத்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு லைவ் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஜெலன்ஸ்கியை பார்த்துக்கலாம் நம்ம. அது சரி, சீனா கொடுத்த மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு எல்லாம் உலக நாடுகளையே ஆச்சரியமடைய வைத்துள்ளது. அடுத்த அறுபதாயிரம் வருஷத்திற்கு ஆன தேவைப்படும் தோரியம் எங்களிடம் உள்ளது, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கின்றாங்க. பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். தோரியம் அப்படின்னா இனி வளருகின்ற காலத்தில் யுரேனியத்துக்கு மாற்றொரு பொருள் அப்படின்னா தோரியம்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எங்ககிட்ட இருக்குன்றாங்க. அதாவது யுரேனியத்தை விட தோரியம் இருந்ததுனாவே போதும். அதாவது குறிப்பாக இப்போ நிறைய உலக நாடுகள் எல்லாமே எதுக்கு மாறிட்டு இருக்காங்கன்னா அணு உலைகள் மூலியமாக மின்சாரங்கள் தயாரிக்கிறாங்க இல்லையா? அந்த அணு உலைகள் மூலியமாக மின்சாரம் தயாரிப்பதற்கான தோரியம் எங்களிடம் அறுபது பர்சன்ட் அறுபது அறுபது அறுபதாயிரம் வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்குன்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக பார்க்குறாங்க. இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் சமீப காலமாக சீனா மீது ஒரு பாசிட்டிவாக வளருவதற்காக அடுத்தடுத்து வருது. ட்ரில்லியன் கணக்கான தங்கம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இதற்கு முன்பு அப்புறம் பேட்டரியத்துக்கான லிதுவேனியம் அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் நிறைய கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம்னா, பேட்ரி வந்து ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் போட்டுட்டா அடுத்து நீங்கள் நூறு வருஷத்துக்கு சார்ஜே போட தேவையில்ல, அது மாதிரி கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சீனாவை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை எப்படி இன்னும் நம்பகத்தன்மை தான் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான செய்திகளை எம்டியாக நம்ம கேள்விப்பட்டு நம்ம உண்மை என்று சொல்லிவிட முடியாது. அதை சரி பார்த்து தான் சொல்ல முடியும். பட் இப்போதைக்கு காது செவிகளில் வந்த செய்திகளாக நம்ம இதை கடந்து விடலாம். சரி, மூன்று நாட்டில் போராட்டம். ஒன்று வந்து ரொமானியாவில் தேர்தல் நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு ஜாகிரஸோட போ ஆதரவாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம், பெரிய ஒரு போராட்டம். ஒட்டுமொத்த ரொமானியாவுமே வந்து ஆடி போய் நிற்கிறாங்க ஒன்று. இரண்டாவது செர்பியாவில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஐரோப்பாவுக்கு எதிராக பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுவும் எதுன்னா வௌசிக் அவர்கள் திடீர்னு இப்போ ஐநாவில் ரஷ்யாவுக்கு எதிராக ஓட்டு போட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவர் எங்கேயாவது மாறி விடுவாரா என்ற எண்ணம். மூன்றாவது நாடு போராட்டம் வந்து தென்கொரியாவில் யான்ஷூக்கியோலுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நடவடிக்கைகளை மேற்கொண்டு இன்னும் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு தெரிஞ்சு அவருக்கு ஆதரவான போராட்டங்கள் தென்கொரியாவில் நிகழ்ந்தது. அங்கே டெல்லவியூவில் எங்கே இஸ்ரேலில் நடந்த போராட்டம் என்னென்னா, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஜ ஈடுபட வேண்டும் நெதன்யாகு, உடனடியாக மக்களை விடுவிப்பதற்காக ஹமாஸ் முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று அங்கேயும் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. வீடியோவோட கிளைமேக்ஸில் வியட்நாம் ஸ்டார்லிங்கை வந்து வியட்நாமுக்குள்ளே கொண்டு வருவதற்காக டீல் ஆல்மோஸ்ட் பதினோரு பில்லியனுக்கான டீலை வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக இரண்டு ஆறுதலான புகைப்படங்களோட முடிக்கிறேன் நான். ஒரு புகைப்படம் ஜெலன்ஸ்கியை வச்சு போட்டிருந்தாங்க. இந்த டைம் வரும்போது எங்கே என் பணம், எங்கே என் காசு, எனக்கு என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தன்ற மாதிரி கேட்டு இதை பெரிய அளவுக்கு வெளியிட்டிருந்தாங்க ஒன்று. இரண்டாவது, இனி அச்சமின்றி நடவடிக்கை எடுக்கலாம், அப்பாவி ஆண்களை பொய்யான போலியான வன்முறையில் ஈடுபடும் வழக்குகளில் சிக்க வைக்கும் பெண்கள் மீது காவல்துறை அச்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும்ன்றாங்க. ஆண்கள் சங்கத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான செய்திகளை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.